ஹலோ மக்களே, நம்மளோட Vijay, காவேரி, அப்புறம் வந்து வெண்ணிலா இவங்க எல்லாருமே வந்து லைவில் வந்திருக்காங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வெண்ணிலாவும் காவேரி மட்டும் வந்திருந்தாங்க. இப்போ வந்து விஜயும் கூட இருக்கார். அப்போ வந்து லைவில் நிறைய கேட்குறாங்க. பேசிகிட்டு இருக்கும்போது தாடி ஏன் எடுத்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எதுக்காக எடுத்தீங்க அப்படின்னு சொல்லும்போது, நான் வந்து விஜயோட காவேரியோட Vijay இல்லை, வெண்ணிலாவோட Vijay, அதனால தான் வந்து தாடி எடுத்தேன் அப்படின்னு சொல்கிறாருங்க. விக்கா ஃபேன்ஸ்லாம் பயங்கரமாக டென்ஷன் ஆகிடுவாங்க. அப்படின்னு இல்லாமல், ஏன்னா வந்து பயங்கரமாக வந்து எல்லாம் திட்டிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி காவேரி சொல்கிறாங்க. விக்கா ஃபேன்ஸ்லாம் பயங்கரமாக வந்து திட்டுறாங்க அப்படின்னு சொல்லி காவேரி வந்து சும்மா ஜாலியாக பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து Vijay சொல்கிறாரு, இது வந்து இந்த க்ளீன் சேவ் வந்து தாடி எடுத்ததுக்கு காரணம் வந்து வெண்ணிலாவோட விஜயா தான் எடுத்திருக்கேன், காவேரியோட Vijay எடுக்கலை அப்படின்னு சொல்கிறாருங்க. கதையில் தான் இருக்குது அப்போ. ஆனால் ஃப்ளாஷ்பேக் இல்லைன்னு சொல்லி சொல்லிட்டாரு. கண்டிப்பாக ஃப்ளாஷ்பேக் வரும் அப்படின்னு சொல்லி தான் தோணுது. ஏன்னா அவங்க ஏன் எந்த மாதிரி பிரச்சனையில் அவங்களுக்கு வந்து எந்த மாதிரி பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு தெரியணும்னா ஃப்ளாஷ்பேக் போய் தான் ஆகணும். கரண்ட்ல எல்லாம் வர முடியாது. ஆனால் கதையை நம்ம <laughs> உளறிடுவோன்னு சொல்லிட்டு அவர் வந்து ட்விஸ்ட்டு வச்சுட்டாரு, வெண்ணிலாவோட Vijay அப்படின்னு சொல்லி. பார்க்கலாம் எப்படி கொண்டு போகிறாங்க அப்படின்னு. செம்மங்க, சூப்பராக போயிட்டுருக்கு லைவ். செம்மையாக பாருங்கள், செம்மையாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நல்லா இப்போ போயிட்டுருக்கு லைவு.